யாரது கொல்லையில ஆடு விட்டு மேய்க்கிறது கத்திரியா நல்லா போயிட்டு இருக்கு என்னக்கா போனு பேசிட்டு இருக்க என்னடா இப்போ என்ன பயந்துருச்சு இந்த கத்துக்குறேன்

டோன் தூரவைல ஜெவனா அடிக்குறியா நீ நீ என்ன பேசி பேசுறாய் நான் கத்திரியா எல்லாம் கத்திரியா நான் ஆட்டு காடி நான் ஏற்கே என்ட்டல என்ன வேணும் உங்களுக்கு ஆட்ட வந்தா தரதி விடதா செய்வான் இது என்ன கேலியா கே நீ ஓகந்து நீ எங்க போய் போய் தேச்சிட்டு இருக்க நீ எங்க போய் குந்திட்டி ரவு பண்ணி குந்தி இருக்க நான் வந்து பாத்து தான் போறனோ நீ ஓகந்து பாத்து பாக்க வந்து தானே நீங்க சம்பந்தமே இல்ல மிச்சற கொல்லைல அங்க ஓட்டிட்டு இதெல்லாம் பாத்துட்டு போறான எல்லத்தியும் அதுக்கு அதுக்கு என்ன பண்ண சொல்ற வழி கடந்த தவறி ஒடையார்தான் செய்யும் நீ தவறி போ போங்க தவறி வந்தாலும் அணசரிச்சு தான் போவோம் அணசரிச்சு போவீங்களா

என்ன ஆடு மேய்க்க முடியாது என்ன ஆடு மருந்து ஓட்ட ஓடுறீங்க என்ன சும்மா பின்னாலே நொக்கா நொக்கா நொக்காண்டு வருயே என்ன ஒன்னு ஆட்ட புடிச்சிருப்போம் இல்ல மருந்துடுச்சு எல்லா செலவு பண்ணது ரெண்டாயிரம் பணத்தை வச்சிருந்தா நீலையே

அப்படியே ஆண்டு விட்டு மேய்ச்சு ஆயிரம் அதனால காணப்படாதுங்கிற கண்ணு பட்டுதான் இருபது ஆடு இருந்துச்சு மூணு ஆடு மூணு ஆட்டு விட்டு தான் இருக்கு அதுக்கு அம்மா கண்ணு பார்த்து இருபது ஆடும் போயிட்டு என்னங்க நல்லா பெரிய ஆளா இருப்பேட்டுக்கு என்ன பெரிய ஆளு என்ன சின்னாலுங்க நீ இப்ப பேசுவ நீ எப்போ பிறந்த பய நான் பார்த்து பிறந்து வாழ்ந்த பய நீ வந்து பேசுவ நான் கேட்டுட்டு இருப்பேனா நீ கொள்ளையில விட்டு பேசிட்டு போவோம் கொள்ளைக்கார நானே உங்களுக்கு பொறுமையா பேசுறேன் நீ அம்மா வாய் பேசுற வாய் பேசா நீ அப்படி சேனாத்த போட்டு நீ துரத்துற நீ அடிப்ப நான் வாய் பேசாத இருப்பேனா டெய்லி விட்டு நீ மேய்க்கிற பேசுற ரெண்டாயிரம் நஷ்டம் எடுத்து வச்சு போ எல்லாம் ஒரு ஆட்டை போ ஒரு இலைய தினத்துக்கு ஒரு ஆடு கொடுக்க சொல்லி எந்த ஊர்ல முடியாது பல்ல தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இந்த நாயம் சொல்லு ஒரு இலைய தினத்துக்கு ரெண்டாயிரம் அவுதால ஒரு விவசாயம்மா கஷ்டப்படுறான் விவசாயம் கஷ்டப்படுறான் நாங்க விவசாயம் பண்ணல நாங்கள ஆடு நாங்களும் விவசாயத்தோலதான் பண்றோம் டெய்லியும் விட்டு மேய்ச்சிட்டு போற காண்ணி எனக்கு ஆடு மேக்க எங்க நேரம் கொல்லையில் உள்ள வேலை என்ன செய்வேன் எனக்கு நேரம் இல்ல நான் இன்னைக்குதான் சத்தனா இந்த ஆட்ட விட்டு வந்துட்டான் அது ஒரு ஏழையதான் கழுவிட்டு வரைய அடிக்கிறதுக்கு ஓட்டியோட தான் வந்தேன் நீ ஆட்டை டெய்லியும் விட்டு மேய்க்கிறேன் கண்ணு எல்லாம் போயிட்டு கத்திரியா ஒரு கிலோ கத்திரியா உடல நீ எல்லாம் நீ கத்திரியா கொண்டு வைக்கிறதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற அடிக்க வரு அதுதான்